இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் நிக்கோலஸ் பூரன் பதினெட்டு பந்துகளில் அரை சதம் அடித்து அசத்தியுள்ளார். இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றில் எந்த வீரரும் செய்ய முடியாத மிக பிரம்மாண்டமான அதிரடி சாதனை ஒன்றை படைத்துள்ளார். ஐபிஎல் வரலாற்றில் இருபது அல்லது அதற்கும் குறைவான பந்துகளில் அதிக அரை சதங்களை அடித்த வீரர்கள் பட்டியலில் அவர் முதலிடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். நிக்கோலஸ் பூரன் இதுவரை ஐபிஎல் தொடரில் நான்கு முறை இருபதுக்கும் குறைவான பந்துகளில் அரை சதம் அடித்து இருக்கிறார். அவருக்கு அடுத்த இடத்தில் டிராவிஸ் ஹெட் மற்றும் ஜாக் பிரேசர் மெக்கர்க் ஆகியோர் உள்ளனர். இவர்கள் இருவரும் தலா மூன்று முறை இருபதுக்கும் குறைவான பந்துகளில் அரை சதம் அடித்து இருக்கிறார்கள். சன்ரைசர் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் நிக்கோலஸ் பூரன் இருபத்தாறு பந்துகளில் எழுபது ரன்களை சேர்த்துள்ளார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு மூணு ஆகும். ஆறு பவுண்டரிகள் மற்றும் ஆறு சிக்சர்கள் அடித்திருக்கிறார். முன்னதாக இந்த போட்டியில் சன்ரைசர் ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூறு ரன்களை சேர்த்திருந்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக டிராவிஸ் ஹெட் இருபத்தெட்டு பந்துகளில் நாற்பத்தேழு ரன்களை சேர்த்திருந்தார். நூற்றி தொண்ணூத்தொரு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு துவக்க வீரர் ஜடன் மார்க்கரம் மோசமான துவக்கத்தை அளித்துள்ளார். அவர் ஒரே ஒரு ரன்னில் ஆட்டமிழந்தார். அதன்பின் மற்றொரு துவக்க வீரர் மிட்சல் மார்ஸ் மற்றும் நிக்கோலஸ் பூரன் இணைந்து அதிரடி ஆட்டம் ஆடினார்கள். அவர்கள் இருவரும் இரண்டாவது விக்கெட்டுக்கு நூற்றி பதினாறு ரன்கள் சேர்த்துள்ளனர். மிட்சல் மார்ஸ் முப்பத்தி ஒரு பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார். அவர் ஏழு பவுண்டரிகள் மற்றும் இரண்டு சிக்சர்கள் அடித்துள்ளார். நிக்கோலஸ் பூரன் இருபத்தாறு பந்துகளில் எழுபது ரன்கள் சேர்த்திருந்தார். இவர்களின் அதிரடியால் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியின் வெற்றி எளிதானது. லக்னோ அணி பதினாறு புள்ளி ஒன்று ஓவரில் வெற்றி இலக்கை ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் எட்டியுள்ளது.